இந்த டீனேஜில் பரு வந்தால் வந்துட்டு போதுங்க, இப்போ அது ஒரு பெரிய மேட்ரா அப்படின்னு நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம். பெரிய மேட்ரு என்ன மேட்ரு அப்படின்னா, தேவை இல்லாததெல்லாம் வரும். ஆனால் அப்போ செய்கிற தப்பெல்லாம் வந்துட்டு தெரிஞ்சே செய்கிறது. ஏன்னா அந்த வயசில் எல்லாம் தெரிஞ்சு தானே இருக்கும். ஸோ போயிடக்கூடாது, போயிட்டவங்க ரெக்கவர் ஆகிறது கஷ்டம். அதனால தான் சில பேர் பார்த்தீங்கன்னா டீனேஜில் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனில் பிரேக் ஆகிடுறாங்க. அதனுடைய வெளிப்பாடு வந்துட்டு ஓவராக பண்ணும்போது அவங்களுக்கு அதனுடைய எக்ஸ்போஸ் தான் வெளியே அந்த பருவாக வருது.
மச்சம் வந்து குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கலாம், இருக்கக்கூடாது, அதை வச்சு நிறைய கால்குலேஷன் சொல்றாங்க சார். அதே மாதிரி நீங்க மரு பத்தி சொல்லும்போது மனசுக்குள்ள ஒரு பயம் வருது.
மச்சம் வந்து நமக்கு வந்து அஃபெக்ட் எஃபெக்ட், அதாவது அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் இல்லை, அவ்வளோதான். அதிர்ஷ்டம் இல்லை அதிர்ஷ்டம் இல்லைன்றதெல்லாம் கிடையாது. அதனால் அஃபெக்ட்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் மறு அப்படி கிடையாது. தெரிஞ்ச இடத்துல வந்தாலும் பாதிப்பு, தெரியாத இடத்துல வந்தாலும் பாதிப்பு. ஏன்னா அது முடிஞ்ச வரைக்கும் நமக்கு கண்ணுக்கு காட்டாத இடத்துல தான் அதிகம் இருக்கும். ஸ்லைட்டாக தான் இருக்கணும். கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது, லைட்டாக இருந்தால் சப்போர்ட் பண்ணும், அது அதிர்ஷ்டமாக மாறும். சிவ சிவ நம நம நமோ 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 தியாயா ஹரிஹரி சிவ சிவ நம நம நமோ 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 தியாயா. இந்த மந்திரத்தையே நீங்கள் சொல்லலாம். சிவ மந்திரம் அது.